விஞ்ஞானம் வேறு விதமாக சொல்லுகிறது. அவர்கள் சொல்வது உயிர் three point eight billion years, முன்னூற்றி எண்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு செல், யூனி செல்லுலர், ஒரே ஒரு செல் தான், சிம்பிள் லைஃப், ப்ரீ கேம்பிரியன் என்று சொல்வார்கள். நமது பூமியின் வரலாறு நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் என்று சொல்லுகிறார்கள். அதை நான்கு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று ப்ரீ கேம்பிரியன் என்று சொல்வார்கள். ப்ரீ கேம்பிரியன் என்றது அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால், six hundred million years. Pre கேம்பிரியனில் life கிடையாது, இருந்தாலும் ஒரு செல், முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டு ஒரு செல்லு தான், அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ ஆகவே லைஃப்லெஸ், லைஃப் அபண்டன்ஸாக இல்லை, நிறையா இல்லை. ஸோ அதனால் Pre Cambrian not enough life. So அப்புறம் ஆரம்பிக்குது பேலியோசோயிக் ஈரான்னு சொல்லி ஆரம்பிக்கிறார்கள். அதாவது காலங்கள், பீரியட்ஸ், ஓர்தோவிஷியன் காலம், டெவோனியன் காலம், சிலூரியன் காலம், மிசிசிப்பியன் காலம், பென்சில்வேனியன் காலம், பெர்மியன் காலம், இப்படி காலங்கள். ஸோ பேலியோசோயிக் ஈரா என்று சொல்வார்கள். பேலியோசோயிக்னா பேலியோன்னா ஓல்டு, ஜோயிக்னா life, old life, god of old life. So அப்பொழுதுதான் உனக்கு வந்து ரெண்டு செல்லாக மாறிச்சு, vertebrates, invertebrates, fish, amphibians, reptiles, mammals, humans எல்லாமே வந்தது. ஸோ அதெல்லாம் ஸோ ஏறக்குறைய அந்த பேலியோசோலிக் ஈரால டைனோசோர் வரைக்கும் தான் வந்தது, ரெப்டைல்ஸ் வரைக்கும் வந்து நின்று போச்சு. அதுக்கப்புறம் கம்ஸ் மெசோசோயிக் ஈரா. அது மூன்று பீரியட்ஸாக இருக்குது, ட்ரையாசிக், ஜுராசிக், கிரட்டேஷியஸ், இந்த மூன்று பீரியட்ஸாக பிரிச்சிருக்காங்க. அதெல்லாம் டைனோசோர்கள், ரெப்டைல்ஸ் காலம் என்று சொல்லலாம். ஊர்வன ஃபுல்லாக ஆட்சி செஞ்சாங்க இந்த பூமியில். ஸோ கிரட்டேஷியஸ் பீரியட் முடிஞ்ச உடனே சீனோசோயிக் ஈரான்னு சொன்னார்கள். சீனோசோயிக்னா ரீசன்ட் லைஃப், மெசோசோயிக்னா மிடில் லைஃப், சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு, god of middle life. So சீனோசோயிக்ன்றது இப்போ நமது காலம். சீனோன்னா recent, god of recent life. So Pre Cambrian, god of old life, god of middle life, god of recent life. So நான்கு பாகங்களாக பிரித்திருக்கிறார்கள்.